தெரியும்னு நினைக்கிறேன். நமக்கு பல நேரங்களில் சில பாதுகாப்பு தேவைப்படுது. குளிர் அடிக்குது, நமக்கு ஒரு வீடு தேவைப்படுது. ஏன்னா அந்த குளிரில் நாம் வாழ்கிறதுக்கு ஒரு வீடு வேணும். வீட்டுக்குள்ளேயும் குளிர் வருதுன்றதுக்காக ஒரு ஹீட்டர் வேணும். ஹீட்டருக்குள்ளேயும் தாண்டி குளிர் அடிக்கும்னா அதுக்கு ஒரு கம்பளி வேணும், குவில்ட் வேணும். இதுக்கு தாண்டி தான் நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கோம். அப்படியும் படுக்கும் போது ஸ்வெட்டர் போட்டு படுக்கிறவங்களாம் இருக்கிறாங்க, ஏன்னா குளிர் தாங்கிறதுக்கு. அந்த மாதிரி தான் ஆண்டவர் நமக்கு ஸ்பிரிச்சுவலி பாதுகாப்பாக பேரண்ட்ஸை கொடுத்துருக்கிறார். இப்போ நம்ம அந்த பாதுகாப்பு வேணான்னு சொல்லும்போது பல நேரங்களில் யங்ஸ்டர்ஸ் இருக்க ஒரு நல்ல குணம் என்னென்னா, எது வெளியே நடந்தாலும் யார்கிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க, அப்பா அம்மா கிட்ட ஷேர் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்க யாருக்கிட்ட போய் ஷேர் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவங்க கூடவே கொஞ்சம் ஃபிலாசபர்ஸ் இருப்பாங்க. அரிஸ்டாட்டில், ப்ளூட்டோ, சாக்ரடீஸ், இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கூட படிப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? இவங்க கூடயே வேலை செய்வாங்க. இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா காரல் மார்க்ஸு, அப்புறம் வந்துட்டு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனு எல்லாமே கூட இருப்பாங்க. இவங்க போட அட்வைஸ் யாரை கேட்குறது? இப்படி ஒன்று நடந்துருச்சு, நம்ம என்ன செய்யலாம்? அவர் யாருன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் எலான் மாஸ்கை விட பயங்கரமான அறிவாளி. அவர் வந்து உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுப்பாரு பாருங்க. அது கொண்டு போய் உங்களை எங்கே வச்சிரும்னா கடைசியில் ஜெயிலில் வச்சிரும். இல்லைன்னா உங்களை கொண்டு போய் டிப்ரெஷனில் நிறுத்திடும். இல்லைன்னா உங்களை கொண்டு போய் ஸ்ட்ரெஸ்ஸில் நிறுத்திடும். இன்றைக்கி நிறைய பேர் எங்கே ஆலோசனை இருக்குதோ அங்கே கேட்கறதில்ல. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நான் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த உலகத்திலேயே ஆண்டவருக்கு அப்புறம் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ரெண்டு ஆத்மா உலகத்தில் இருக்குதுன்னா அது உன்னுடைய பேரண்ட்ஸ் மட்டும்தான். மற்ற எல்லாருமே நீ நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் சமயம் வந்தால் உனக்கு அகைன்ஸ்டாக கூட மாறிடுவாங்க. சுச்சுவேஷன் வந்தால் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாத இடத்துக்கு போயிடுவாங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ப்ராப்ளம் ஆரம்பிக்கும் போது கூட இருப்பாங்க, ப்ராப்ளம் கொஞ்சம் பெருசாகும் போது சொல்லிடுவாங்க, எதுக்கும் நம்ம உங்கள் பேரண்ட்ஸுக்கிட்ட சொல்லிடுவோமாம்பா, எதுக்கும் நம்ம ஒரு தடவை போயிட்டு அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணிடுவோமா. ஏன் ஒரு லிமிட்டுக்கு மேலே அதை ஹேண்டில் பண்ண நம்மளால் முடியாது. ஸோ நம்ம லைஃப்பில் காட் கொடுத்துருக்கிற மிக முக்கியமான ஒரு துணை, பாதுகாப்பு, அல்லது ஒரு நீங்கள் நம்ம பாஷையில் சொல்லணும்னா கவுன்சிலிங் கமிட்டி, எது வேணா இருக்கட்டும். இன்றைக்கி பேரண்ட்ஸுக்கிட்ட கவுன்சிலிங் போகிறதில்ல, சைக்காட்டிஸ்ட் கிட்ட போய் உட்காந்துருக்குறாங்க. அங்கே போய் உட்காந்து அவங்கக்கிட்ட கவுன்சிலிங் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ உங்கள் நார்வேல நான் பார்த்த மிகப்பெரியதான விஷயம் என்னென்னா, 9 வயசு பசங்க 10 வயசு பசங்கள்லாம் டிப்ரெஸ்டு, 12 வயசு பசங்கள்லாம் ஸ்ட்ரெஸ்ஸு, எல்லாம் உட்காந்துட்டு அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரில. உண்மை உங்களுக்கு இருக்குது, நான் இல்லைன்னே சொல்லலை. எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்கன்னா, மெசேஜ் கேட்டுக்கிட்டு இருக்கும் போது கூட உதடு வரன்றமோன்னு லிப்ஸ்டிக் போடுற பாரு, அந்த அளவுக்கு நீ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்க. இப்போ புரியுதா? நீ உட்காந்து இவ்வளோ மெசேஜ் கேட்கும் போது கூட நம்ம லிப்ஸ் ட்ரை ஆயிருச்சோ, மெசேஜ் காதுக்கு போகுது, ஆனால் ட்ரை எங்கே வருது? லிப்ஸுக்கு வந்து லிப்ஸ்டிக் போடுற அளவுக்கு நீ உட்காந்து கேட்குறீன்னா அப்போ நீ எவ்வளோ தூரம் டிப்ரெஸில் இருக்க பார், அவ்வளோ கான்ஷியஸில் இருக்கோம் நம்ம. ஐயோ நம்ம முகம் என்னவா இருக்குது, முடி நீளமாக இருக்கா, முன்னாடி விழுந்துருச்சா பின்னாடி விழுந்துருச்சா, அப்படி முன்னாடி போட்டு புஃப்னு ஊதுறது எல்லாம் இருக்குது. கவனிச்சுக்கொள்ளுங்க, உங்கள் வாழ்க்கையிலேயே உங்களை அதிகம் நேசிக்கிற, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற, உங்கள் வாழ்க்கைக்கு எதிர்காலத்திற்கு உங்களுக்காக எல்லாம் செய்யக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா கடவுள் கொடுத்ததான உன் பேரண்ட்ஸ். அவங்கக்கிட்ட நீ ஷேர் பண்ண தொடங்கிட்டினாலே உன்னுடைய பிரச்சனையில் 50 to 75% solve ஆகிடும். மிச்சம் 25% ஆண்டவரால் சால்வ் ஆகிடும். 100% உன் பிரச்சனைக்கு சால்வ் பண்ணுறதுக்கு ஆண்டவரும் உன் பேரண்ட்ஸ் தான் முடியும். இன்றைக்கி இது வந்து நார்வேக்கு ஒத்து வராதுங்க, அமெரிக்காவுக்கு ஒத்து வராதுங்க, அல்லது யூரோப்புக்கு ஒத்து வராது. 15 வயசுலேயே பிள்ளைகள் வெளியே போயிடுவாங்க, அவங்க வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸோடு போவாங்க. நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, என்ன கல்ச்சர் வேணால் வச்சுக்கோங்க, எல்லா கல்ச்சர்லையும் ஒரு பேரண்ட் இருக்கணும். எல்லா கல்ச்சர்லையும் குழந்தை பெற்று எடுக்கிறதுக்கு உங்கள் மதருக்கு வந்து 9 மாதம் தான். அமெரிக்கன் கல்ச்சருங்கிறதுனால மதர் 7 மந்த்ஸ்லேயே பெற்றுருவாங்க. யூரோப் கல்ச்சரில் 8 மந்த்ஸு. அதுவே நார்வேயன் கல்ச்சர்னால் 11 மந்த்ஸ்லாம் கிடையாது. எல்லா கல்ச்சர்லேயும் குழந்தை பிறக்கிறதுக்கு 9 மாதம் தான். எல்லா கல்ச்சரில் பிறக்கிற குழந்தைக்கும் 2 காலு 2 கை தான், அப்படி தானே? நார்வே நார்த் போலில் இருக்குது, தேவைப்படும் 3 கையெல்லாம் கிடையாது. நீங்கள் நார்வேல இருக்கிறதுனால நீங்கள் ஒன்றும் விசேஷமானவங்களும் கிடையாது, அமெரிக்காவில் இருக்கிறதுனால அவன் ஒன்றும் சூப்பர் மேனும் கிடையாது. எல்லாரையும் கர்த்தர் சமமாக தான் படைச்சிருக்கிறார். அத்தனை பேருக்கும் தேவையாக சமமாக தான் கர்த்தர் வசனத்தை கொடுத்துருக்கு.